அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னமானது முடங்கக்கூடிய ஒரு அபாய நிலையை எட்டியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் நினைத்துக் கொண்டிருக்கிறாங்க, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே கையொப்பமிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதிமுகவிற்கும் இரட்டை இலைக்கும் சொந்தக்காரர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே, அவரை மீறி எப்படி இரட்டை இலை சின்னமானது வேறு ஒரு நபர்களுக்கோ இல்லை முடங்குவதற்கோ எப்படி வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிட்டு வெளி உலகம் தெரியாம பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா, இரட்டை இலை சம்பந்தமான வழக்கு உயர்நீதிமன்றத்திலிருந்து தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி அன்று கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினரும் நேரடியாக வந்து தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல முன்னாள் அதிமுக எம்பி கே சி பழனிசாமி அவர்களும் பெங்களூரு புகழேந்தி அவர்களும் இதே போல வழக்கு தொடுத்திருந்தாங்க. அவங்களும் அவர்கள் தரப்பு விளக்கத்தை இருபத்தி நான்காம் தேதி அன்று நேரில் வந்து தேர்தல் ஆணையத்தில் தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்கும்படி தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுத்திருக்கிறது. இது தெரியாம எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் ரெட்டலைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சொந்தக்காரர்னு சொல்லிட்டு வெளியில பேசிட்டு இருப்பது வேடிக்கையா இருக்கிறது. இன்னும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்த நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுகனுடைய பொதுச் செயலர் கிடையாது. தற்காலிகமாக ஒரு ஏற்பாட்டின் பெயரில், ஒரு அராஜகத்தின் பெயரில் அவர் அந்த அரியாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அது வெகுகாலம் அதில் அமர்ந்திருக்க முடியாது. விரைவிலேயே அவர் தூக்கி எறியப்படுவார். நீதிமன்றங்கள் வாயிலாக சிவில் சூட்டு வழக்கானது உயர் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இருதரப்பு தங்களுடைய வாதங்களை எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பிக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க நீதிமன்றத்தில். அதன் அடிப்படையில் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சார்பாக சமர்ப்பிக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு தங்கள் தரப்பு விளக்கத்தை நீதிமன்றத்தில் கொடுத்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன பண்ணாங்க, அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் தரப்பு விளக்கம்னு சொல்லிட்டு அவங்க தங்கள் தரப்பு விளக்கத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் பொழுது நீதிபதிகள் கடுமையான கோபத்துக்கு ஆளானாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வழக்கறிஞர்களை அழைத்து மிகப்பெரிய அளவில் ஒரு கண்டனத்தை தெரிவித்தாங்க நீதிபதிகள். ஏன் அந்த கண்டனத்தை தெரிவித்தாங்க? வழக்கே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லுமா செல்லாதா, கட்சியினுடைய பொதுக்குழு கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் நடந்ததா இல்லையா, இதுதான் வழக்கு. அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இங்கே தன் தரப்பு விளக்கத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அப்போ அவரே வந்து உர்ஜினப்படுத்திக்கிறாரா? நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்பொழுது எப்படி நீங்கள் அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நீதிபதிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு ஒரு கொட்டு வச்சாங்க. அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் அதற்கு மன்னிப்பு கோரி இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. இதை அவங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. ஆகையினால இதை ஞாபகப்படுத்துகிறோம். அப்படி இருக்கும்பொழுது இன்னும் முழுமையான வழக்கு வந்து விசாரித்து முடிக்கப்படவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைமையாக இருந்து கொண்டு இரட்டை இலை சின்னம் தனக்குத்தான் சொந்தம் என்று சொல்லிக்கொண்டு இதுவரை அவர் தலைமையில் சந்தித்த பத்து தேர்தல்களிலையும் தொடர் தோல்வியை அதிமுகவிற்கு கொடுத்து வெற்றி சின்னமாக இருந்த இரட்டை இலை சின்னத்தை வெற்றி சின்னமாக மாற்றி ஒரு கருகிய சின்னமாக மாற்றி இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் சோர்வடைய செய்திருக்கிறார். ஆகையினால சரியான நபரிடத்துல தான் இந்த இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க வேண்டும், அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை கொடுக்க வேண்டும். தற்காலிக அடிப்படையில் கொடுக்கக்கூடியது அதிமுகவை அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போயிடும் சொல்லிட்டு திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்கள் அதிமுகவினுடைய பிரதிநிதி, அவர் ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் இந்த இரட்டை இலை சம்பந்தமான வழக்கில் வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினரும் மற்ற இந்த வழக்கு சம்பந்தமான ஆட்களும் அங்கே ஆஜராகி தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்க இருக்கிறாங்க. இதிலிருந்து தெளிவுபட வேண்டியது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் நான் தான் ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு ஈரோடு கிழக்கு கடந்த தேர்தல் என்ற பொழுது அறுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர், திமுக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்றாங்க. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆளுமை சுத்தமாக இல்லாமல் போயிருச்சு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழந்திருக்கிறது. பதிமூன்று நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக மூன்றாம் இடத்துக்கு போய்விட்டது. இரண்டு நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சிக்கும் கீழாக நான்காம் இடத்துக்கு போயிருச்சு. இதையெல்லாம் பார்க்கக்கூடிய அதிமுக தொண்டர்களாக இருக்கட்டும், நடுநிலை மக்களாக இருக்கட்டும், எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆதரிக்க மனம் வரும்? அதனால் அதற்குண்டான வேலைகள் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உண்டான செல்வாக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தலைமை என்கின்ற தலைவர் என்கின்ற ஒரு ஈர்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட வேலையில் இன்று கட்சியினுடைய இந்த இரட்டை இலை சம்பந்தமான வழக்கு வேகம் எடுக்கிறது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தில் அதை தான் பார்ப்பாங்க. கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளை பார்த்து தான் அவங்க வந்து யாருக்கு கட்சி யார் தலைமைன்னு சொல்லி உறுதிப்படுத்துவாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதத்து வரைக்கும் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமையாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஆகையினால அதன் அடிப்படையில் வைத்து கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற முறையில் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடத்தில் அந்த இரட்டை இலை சின்னமானது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் விசேஷ விடுனா கல்யாணம் விடுனா நான் தான் மாப்பிள்ளையா இருப்பேன், இலை விடுனா நான் தான் புணமா இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட நபர் தனக்கு கிடைக்காத சின்னம் முடங்க வேண்டும் என்று சொல்லி வேறு ஏதேனும் குறுக்கு வழிகளை பயன்படுத்தி சின்னத்தை முடக்குவாரேயானால் அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அரசியல் வாழ்க்கையே இல்லாத ஒரு சூழ்நிலையை அதிமுக தொண்டர்கள் உருவாக்கி விடுவாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக அளித்தது போதும், இனிமேலாவது அதிமுக வெற்றி பாதைக்கு திரும்ப வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அதிமுக தொண்டர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க. விரைவில் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுகவிற்குள்ளாக ஒரு சுமூகமான ஒரு முடிவானது எட்டப்படும். கட்சி ஒருங்கிணைந்த அதிமுகவாக உருவாகும். கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அதிமுகவை வழிநடத்தக்கூடிய காலம் கனிந்து விட்டது. நன்றி, வணக்கம்.